வெளிப்படுத்தின விசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாவது வசனத்தை வாசிங்க. ஆறாவது வசனம் ஒன்று ஆறு வாசிங்க.
நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களுமாக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன்.
ஆசாரியருமாக்கின அப்படின்னு நம்முடைய அழைப்பிலேயே ஆசாரியத்துவமும் ராஜ்யபாரமும் சேர்ந்து இருக்குது. இது வந்து புதிய ஏற்பாட்டினுடைய அழைப்பு இப்படித்தான். ஆரோனை போல அழைக்கப்படாவிட்டால் ஒருவரும் இந்த ஊழியத்திற்கு தானாய் வருகிறதில்லை. அது எதுன்னு கேட்டிங்கன்னா, இந்த அழைப்பில் உங்களுக்குன்னு ஒரு ஊழியம் தனிப்பட்ட முறையில் வச்சுருப்பார். ஐந்து வகையான ஊழியத்தில் அதுக்கு எதுன்னு வேறு பிரிப்பார். அதற்கு பேர் தான் தனிப்பட்ட அழைப்பு. ஆனால் உங்களுடைய அழைப்பிலேயே, நீங்கள் ரட்சிப்பிலேயே நீங்கள் ஊழியம் செய்ய வேண்டியது கட்டாயம். நீங்கள் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா ஊழியம், சுவிசேஷ ஊழியம் ஒன்று என்ன செய்யணும்? கட்டாயமாக செய்யணும். அதுக்கு அழைப்பு தேவையே இல்லை. ஏன்னா உங்கள் அழைப்பிலேயே அது இருக்குது. ஆனால் அந்த அழைப்பில் இதர் சில பர்டிகுலர் ஊழியத்துக்கு என்று கர்த்தர் உங்களை வேறு பிரிப்பார். அந்த ஊழியம் தான் ஆரோனை போல அழைக்கிற கனமான ஊழியம். இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு கொரிய கூட்டம் சபைக்கு வருது, வசனம் கேட்குறாங்க, ஒரு காலகட்டம் வரைக்கும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்றாங்க, அதுக்கப்புறம் சாகிற வரைக்கும் வளர்ச்சியே கிடையாது. ஒரு சபையில் ஒரு இருபத்தஞ்சி வருஷம், முப்பது வருஷம், இன்னும் சொல்ல போனால் ஒரு சிலர்லாம் பெருமையாக வேற சொல்கிறாங்க, சபை ஆரம்பித்த காலத்துலேருந்து நான் இருக்கிறேன் அப்படின்னு. உங்களுக்கு ஆக்சுவலாக ஒரு உண்மை தெரியணும். இந்த ஸ்டேட்மெண்ட் இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, சபை ஆரம்பித்த காலத்துலேருந்து நான் சபையில் இருக்கிறேன்னு, சபையை தவிர இந்த ஸ்டேட்மெண்ட்டை நீங்கள் வேறு எங்கே வேணாலும் சொல்லி பாருங்கள், அது தப்பாக இருக்கும். நீங்கள் வேணால் சொல்லி பாருங்கள். ஒரு ஹாஸ்பிட்டலில் ஹாஸ்பிட்டல் கட்டும்போது நான் முதல் முதல்ல இங்கே பேஷண்ட்டாக வந்தேன், முப்பது வருஷமாக நான் இங்கே பேஷண்ட்டாக இருக்கிறேன் சொல்லி பாருங்கள். ஒரு ஸ்கூல் கட்டுற அன்னைக்கு நான் படிக்க வந்தேன், இருபத்தஞ்சி வருஷமாக நான் படிச்சுக்கிட்டே இருக்கிறேன் சொல்லி பாருங்கள். நீங்கள் எதை வேணாலும் சொல்லி பாருங்கள், எந்த இடத்துக்கு வேணாலும் சொல்லி பாருங்கள். ஒரு வேலையில் கூட நான் இந்த போஸ்டிங்க்கு வந்தேன், முப்பது வருஷமாக இந்த போஸ்டிங்கில் இருக்கிறேன்னா அப்போ உனக்கு ப்ரொமோஷனே இல்லையான்னு கேட்பாங்க. ஒரே இடத்துல இப்படியேவா இருக்கிற அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி தான் சபைக்கு நீங்கள் வந்தது ஒரு விசுவாசியாய் சாவதற்கு அல்ல. உங்களை ஆண்டவர் விசுவாசியாய் இருந்து சீஷனாக்கி, சீஷனாக நீங்கள் ஒரு காலகட்டத்தில் ஊழியக்காரனாக மாறணும். அதுதான் ராஜாவும் ஆசாரியருமான அழைப்பு. ஆனால் ஒரு காலகட்டத்தில் நாம் விசுவாசிங்கிறதுல ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்நானம் எடுத்தோம், அபிஷேகம் பெற்றோம். அதுக்கப்புறம் சபையில் கடைசி வரைக்கும் இருக்கிறத உண்மையும் உத்தமமாக நம்ம நினைக்கிறோம். ஒரு சபையில் மெம்பராக இருக்கணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்காக நீங்கள் கடைசி வரைக்கும் ஊழியமே பண்ணாமல் இப்படியே இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லவே இல்லை. அப்போ இந்த ஊழியத்தின் பாதையில் ஆண்டவர் உங்களை கொண்டு வரணும், நீங்கள் செய்யணும். சபையில் இருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் உங்களால் முடிஞ்ச ஊழியத்தை செஞ்சு பாருங்கள். ஒரே வாரத்தில் சபை ஆத்துமாக்களால் நிரம்பிடும்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஆத்மாவை நீங்கள் ஒரு வாரம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா அடுத்த வாரம் சபையில் உட்கார்றதுக்கு இடம் இருக்காது. ஆனால் நாம் நம்ம மேல் விழுந்த கடமையை விட்டுட்டோம், செய்யலை. அப்படி ஒரு ஊழிய அழைப்பு அத்தனை பேருக்கும் கர்த்தர் வச்சிருக்கிறார். ஒருவேளை அந்த ஆவிக்குரிய அழைப்புக்கு வரும்போது ஆண்டவர் சில ஸ்டேஜஸை நம்மை கடந்து போக பண்ணுகிறார். சில படிகளை நாம் ஏறி வர வேண்டியிருக்கு. அதுதான் இந்த நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம். ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு நீங்கள் வரும்போது அல்லது ஊழியத்தின் வாழ்க்கைக்கு வரும்போது மிக முக்கியமான சில காரியங்களை கர்த்தர் செய்வார். என்ன செய்வார்? மத்தேயு சுவிசேஷம் நாலு ஒன்று வாசிங்க பார்ப்போம்.
அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு ஆவியானவராலே வனாந்தரத்திற்கு கொண்டு போகப்பட்டார்.
முதலாவதாக ஆண்டவர் செய்கிற காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் இருக்கிற இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு உங்களை ஆண்டவர் கொண்டு போயிடுவார். இது வரைக்கும் நீங்கள் இருக்கிற இடத்துல இருந்து உங்களுக்கும் அந்த இடத்துக்கும் ஒரு சின்ன செப்பரேஷன் உண்டாக்குவார். நான் இன்னும் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டீர்களானால் ரட்சிக்கப்பட்ட உடனே உங்களை சுற்றி இருக்கிறவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு விரோதமாக மாறிடுவாங்க, உங்களுக்கு அகைன்ஸ்டாக மாறிடுவாங்க. எதனால் அப்படி நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியாது. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கிட்ட உடனே குடும்பத்தில் எதிர்ப்பு, இயேசுவை ஏற்றுக்கிட்ட உடனே சொந்தக்காரங்கிட்ட எதிர்ப்பு. நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கிட்டீங்கன்னா உங்கள் ஆஃபீஸில் யாரும் உங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஏன் இப்படி நடக்குது, என்ன காரணம்? பல நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம், நம்ம இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால நம்ம சோதிக்கப்படுறோம், அதனால் பிசாசு எல்லாரையும் நமக்கு அகைன்ஸ்டாக மாற்றிட்டான்னா இல்லை. இந்த இடத்துல வசனம் சொல்லுது, இயேசு ஆவியானவராலே கொண்டு போகப்பட்டார். இதுக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா செப்பரேஷன். ஒரு வசனம் வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டாம் அதிகாரம் நாற்பதாவது வசனம் வாசிங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ரெண்டு நாற்பதை வாசிங்க.
இன்னும் அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை இரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான்.
மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி. நீங்க இருக்கிற இடத்துல கர்த்தர் என்ன பண்ணுவாரு, சற்று ஒரு பிரிவினையை உண்டாக்குவார். இயேசுவே சொல்றாரு, நான் பிரிவினையை உண்டாக்கவே வந்தேன். எந்த பிரிவினை? கொஞ்ச காலகட்டம் நீங்க இருக்கிற இடத்துல எல்லாரையும் உங்களுக்கு அகைன்ஸ்டா மாத்துவார், உங்களை கொஞ்சம் அப்படி செப்பரேட் பண்ணுவார். ஏங்க அப்படி பண்றாரு, பண்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த செப்பரேட் பண்ற காலத்துல தான் கர்த்தர் உங்களுக்கு நிறைய காரியங்களை சொல்லி கொடுப்பார். நிறைய காரியங்களை கர்த்தர் உங்களை உயர்த்துவார். நீங்க அவங்களோடயே இருந்துகிட்டே இருந்தீங்கன்னா பல நேரங்களில் நீங்கள் சத்தியத்தை கற்றுக்கொள்ளவே முடியாது. உங்களை கொஞ்சம் தனியாக கூட்டு போகணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த திருமணமான உடனே கணவனும் மனைவியையும் ஒரு மூணு நாள் ஒரு வாரம் தனியாக அனுப்புவாங்க.
அதுக்கு அவங்க ஹனிமூன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலே அதுக்கு என்ன காரணம், ஏன் அனுப்புகிறாங்க அப்படின்னா, இப்போ அந்த காரணம்லாம் மாறி போச்சு. முன்னாடி ஏன் அப்படி அனுப்புவாங்கன்னா, இவங்க வேற குடும்பத்துலேருந்து வந்திருப்பாங்க, இவர் வேற ஒரு குடும்பம். இந்த ரெண்டு குடும்பத்துலேருந்து வரும்போது அந்த காலத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது. இவரை பற்றி அவங்களுக்கு தெரியாது, அப்போல்லாம் பார்க்கக்கூட கூடாது. அப்பா அம்மா சொன்னால் கல்யாணம் பண்ணிக்கணும், அவ்வளோதான். அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. நீங்கள் இப்போ உங்களுக்குலாம் அது தெரியாது, இப்போ இருக்கிறவங்களுக்கெல்லாம் அப்படி ஒரு காலம் இருந்துச்சு. அப்பா அம்மா சொல்லுவாங்க, அப்பா அம்மா சொல்லி பார்த்து நல்ல பிள்ளை பண்ணிக்கோ அப்படின்னா பண்ணிக்க வேண்டியது தான். அப்படி வரும்போது ரெண்டு பேருக்கும் வீட்டுக்குள்ளே இருந்தாங்கன்னா சொந்தக்காரங்க எல்லாம் இருப்பாங்க, பேசுறதுக்கு வாய்ப்பு இருக்காது, ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்சுக்க முடியாதுன்னு என்ன பண்ணுவாங்க, ரெண்டு பேரையும் பிரித்து ஒரு மூணு நாள் நாலு நாள் வெளியே அனுப்பி விடுவாங்க, போயிட்டு வாங்கன்னு சொல்லி. எதுக்காக? அங்கே போகும்போது தனிமாக இருக்கும்போது ஒருத்தர் ஒருத்தர் பேச பேசுறதுக்கு வேறு ஆளே இருக்காது, இவங்க ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. பேசும்போது ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு கொள்ள முடியும். திரும்பி வரும்போது ஒருத்தரை ஒருத்தர் நன்றாய் புரிந்து கொள்வார்கள். அதனுடைய விளைவாக அந்த குடும்பம் கடைசி வரைக்கும் அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரிவினையே இருக்காது. அந்த புரிஞ்சு கொள்கிற காலம்தான் அந்த தனியாக போகிற காலம். அதே மாதிரி தான் இயேசுவானவர் ரட்சிக்கப்பட்ட உடனே உங்கள் குடும்பத்தில் ஒரு எதிர்ப்பு, சுற்றி இருக்கிறவங்ககிட்ட ஒரு எதிர்ப்பு, உங்களை கொஞ்சம் ஊரை விட்டு ஒதுக்குவாங்க. இதெல்லாம் செய்யும் போது நீங்கள் அதை உபத்திரவமாக வேதனையாக நினைக்கிறீங்க. நினச்சி ஐயோ என்னை இப்படி பண்ணிட்டாங்க, என்னை குடும்பத்தை விட்டு ஒதுக்கிட்டாங்க, யாரும் பேசுறதில்ல. அதை கர்த்தரே செய்யறது, பிசாசு செய்யறது கிடையாது. ஏன்? நீங்கள் யாரும் இல்லாமல் தனியாக இருக்கும்போது தான் மணவாளன் உங்களை அழைத்து கொண்டு போய் நிறைய ஆவிக்குரிய காரியங்களை உங்களை ஸ்ட்ராங் ஆக்குவார். இதுக்கு பேர் தான் சந்ததியை விட்டு விலகி. உன்னத பாட்டு சொல்லுது, வனாந்திரத்தில் அவர் மேல் சாய்ந்து கொண்டு வருகிற இவள் யாரோ, மணவாளன் மேலே சாய்ந்துக்கிட்டு வர. ஏன்னா மணவாளியை கூட்டிட்டு வனாந்திரத்துக்கு போயிட்டார். வசனம் சொல்லுது, வாம் நாம் போய் வயல்வெளியிலே தங்குவோம், வனாந்திரத்துக்கு போவோம். காரணம் என்ன? அங்கே போகும்போது தான் ஒருத்தரை ஒருத்தர் புரிந்து கொள்ள முடியும். இந்த செப்பரேஷன் இந்த செப்பரேஷன் தான் உன்னை உருவாக்கும். பல நேரங்களில் ஏன் உனக்கு எல்லாரும் விட்டு விலக்கி வச்சிருக்கிறாருன்னா, கர்த்தர் உங்ககிட்ட பேச போறாருன்னு அர்த்தம், கர்த்தர் மட்டும் கூட இருக்க போறாருன்னு அர்த்தம். இந்த விவரம் நமக்கு தெரியாம நாம என்ன பண்ணுவோம், இந்த சண்டை போட்ட ஆளுங்கிட்ட போய் உட்காந்து பேசிக்கிட்டு இருப்போம். தப்பே பண்ணியிருக்க மாட்டோம், போய் மன்னிப்பு கேட்போம். அதுக்கு பேர் நல்ல குணம்னு வச்சிருக்கோம் நாம. தப்பு கேட்காம மன்னிப்பு கேட்கறதுக்கு பேர் என்னது? நல்ல குணம். போய் நான் தப்பு பண்ணாட்டியும் பரவாயில்ல, என்னை மன்னிச்சிருங்க, நான் என்ன பண்ணேன்னு தெரில, என் கூட பேசுங்க. அவன் கண்டிஷன் போடுவான், நீ அப்படி போகிறதா இருந்தால் சர்ச்சுக்கு போகக்கூடாது, பைபிள் வாசிக்கக்கூடாது, ஜெபம் பண்ணக்கூடாது, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன். அப்படி ஆண்டவர் சொல்கிறதுக்கு உங்களுக்கு இல்லை. ஆண்டவர் சொல்கிறாரு, உன்னை நான் தான் பிரிச்சு கொண்டாந்தேன். எதுக்கு? நீ தனிமையில் இருக்கும்போது கர்த்தர் கூட நிறைய காரியங்கள் பேசுவார். பேசுறதுக்கு வேற யாருமே இருக்க மாட்டாங்க. நீங்கள் நினைப்பீங்க, ஏன் எல்லாரும் என்னை விட்டு போனாங்க, ஏன் எல்லாரும் என்னை விட்டு ஒதுங்கிட்டாங்க, ஏன் ஒருத்தர் கூட என் கூட பேசுறதில்ல? எஸ், அது கர்த்தர் உண்டாக்கினது.
அந்த குறிப்பிட்ட காலம் இவங்க எல்லாம் திருப்பி சொல்றேன், இவங்க அத்தனை பேரும் திருப்பி ஒரு நாள் உங்களை தேடி வருவார்கள். அது நிரந்தரம் கிடையாது. இன்னைக்கு உங்களை வேணான்னு சொல்ற சொந்தக்காரங்க ஒரு நாள் உங்களை தேடி வருவார்கள், ஒப்புரவாவார்கள், எல்லாம் சரியாகும். ஆனா அந்த சரியாகிற காலம் வரைக்கும் உங்களை கர்த்தர் உருவாக்குவார், நீங்க ஸ்ட்ராங்காக்க வைப்பார். அவங்க கூடவே இருந்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர முடியாது. அதுக்கு தான் அந்த பிரிவினையை கர்த்தர் உண்டாக்குறார். இது நமக்கு புரிய மாட்டேங்குது. அந்த பிரிவினையை வேதனையா எடுத்துக்கிறோம், அந்த பிரிவினையை சோதனையா எடுத்துக்கிறோம், திருப்பி போய் மன்னிப்பு கேட்குறோம். நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே என்னுடைய காலேஜோடைய ஃபஸ்ட் இயரில் ஃபஸ்ட்டு செமஸ்டர் லீவில் தான் நான் ஆண்டவரை ஏற்றுக்கிட்டேன். செமஸ்டருக்கு போகிற வரைக்கும், ஃபஸ்ட் செமஸ்டர் வரைக்கும், அதாவது ஒரு முதல் ஆறு மாதம் வரைக்கும் பசங்களோட பயங்கரமாக ஜாலியாக அரட்டை அடிக்கிறது எல்லாம் செய்கிறது. இப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்டேன். லீவில் காலேஜ் திறக்குது, நான் போகிறேன், பழையபடி இல்லை. நான் ரொம்ப அவங்களோட உட்காந்து சினிமா பாட்டு பாடுறது எல்லாம் பண்ணும்போது இப்போ அதெல்லாம் மாறிடுச்சு. அப்புறம் ரெண்டு காலேஜுக்கு நடுவில் ஒரு சண்டை வந்துச்சு, இந்த காலேஜுக்கும் இன்னொரு காலேஜ், எங்கள் காலேஜுக்கும். அப்போ எங்கள் காலேஜில் இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் போய் சண்டை போடுறாங்க, பயங்கரமாக சண்டை நடக்குது. ஆனால் நான் சண்டை போட முடியாது, ஏன்னா எனக்கு சண்டை போட ஆண்டவர் அனுமதி கொடுக்க மாட்டார் பைபிள் படி. அதனால் நான் சண்டைக்கு போகல. அவங்க பார்வையில் அது எனக்கு தப்பாக புரியுது. அவங்களுக்கு வந்து என்கிட்ட சொன்னாங்க, கிளாஸ் பசங்கள்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சண்டை போட்டு அடி வாங்குறோம், நீ பார்த்துக்கிட்டே நிற்கிற, இனிமேட்டு நீ உங்கள்கிட்ட நாங்கள் யாரும் பேச மாட்டோம்னு சொல்லி ஒரு பெரிய ஃப்ரெண்ட்ஸ் கூட்டம் என்னை விட்டு விலகி போயிடுச்சு. அதுக்கப்புறம் காலேஜுக்கு ரெண்டரை வருஷம் அந்த குறிப்பிட்ட கூட்டம் என் கூட சேரவே இல்லை. ஒரு காலகட்டம் வரைக்கும் நான் தனியாக இருந்தேன். காலேஜுக்கு பஸ்ஸில் தனியாக போவேன், என் பக்கத்தில் யாரும் உட்கார மாட்டாங்க, பேச மாட்டாங்க. அப்புறம் காலேஜுக்கு போன பிறகு மத்தியான நேரத்தில் சாப்பிட்ற நேரத்தில் யாரும் கூட உட்காந்து சாப்பிட மாட்டாங்க. தனியாக போய் அங்கே ஒரு சூரச்செடி இருந்துச்சு, அதுக்கு கீழே போய் உட்காந்துருப்பேன், பெட்ஷீட் போட்டு ஒரு டவல் போட்டு அங்கே தான் உட்காந்து சாப்பிடுவேன். அப்புறம் அங்கேயே தூங்குவேன், அங்கேயே ஜெபம் பண்ணுவேன், அங்கேயே பைபிள் வாசிப்பேன். கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷம் யாரும் என் கூட சேரவே இல்லை, யாரும் என் கூட பேசவே இல்லை. ஆரம்பத்தில் கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் தான் ஆண்டவர் உணர்த்தினார். அந்த ஒன்றரை ரெண்டு வருஷம்தான் ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் எனக்கு வளருவதற்கு நிறைய காரியங்கள் சொல்லி கொடுத்தார். பைபிள் வாசிக்கிறதுக்கு, ஜெபம் பண்றதுக்கு, இன்னைக்கு இருக்கிற ஊழியத்துக்கான அடித்தளம் எனக்கு அங்கே தான் போடப்பட்டது. அந்த செப்பரேஷன் பீரியட். உங்களை கர்த்தர் அப்படி அந்த மாதிரி எல்லாரும் விட்டு ஒதுக்கி இருக்கிறாருன்னா வருத்தப்படாதீங்க, பின்னாட்களில் கர்த்தர் உங்களை பயன்படுத்த போறாருன்னு அர்த்தம். அதுக்கான ஆயத்த பணியை கர்த்தர் செய்வார். நீங்க தேவன் கூட மட்டும் இருங்க, ஒரு நாள் வரும் இவங்க அத்தனை பேரையும் சரி பண்ணி கர்த்தர் கொண்டு வருவார். அவங்க வந்து உங்களை மாத்தாத அளவுக்கு நீங்க ஸ்ட்ராங்கா ஆயிடுவீங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில. இல்லைன்னா என்ன ஆகும் தெரியுமா? உங்களை திருப்பி அவங்க வழி விலக பண்ணுவாங்க. ஏன்னா நீங்க ஆவியில வளர்ந்துருக்க மாட்டீங்க. அவங்களும் கூட இருந்து உங்களை ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, நீங்க பின்மாற்றம் அடைஞ்சிருவீங்க. இல்லைன்னா அவங்க திருப்பி அந்த பழைய காரியங்கள் பேசிக்கிட்டே இருப்பாங்க, நீங்களும் அவங்க கூட பேசிக்கிட்டே இருப்பீங்க. புது காரியத்தை கத்தடத்துல கத்துக்க முடியாது. அதனால ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, இப்படி வேறு பிரிச்சு ஆண்டவர் கூட்டிட்டு போவார், தனியா கூட்டிட்டு போவார். ஆவியானவராலே பிரித்தெடுக்கப்படுகிறதான ஒரு காரியம். இந்த காரியத்தை ஆண்டவர் செய்யும் போது நீங்கள் ஒப்பு கொடுக்கணும், அதுக்கு அனுமதி கொடுக்கணும். நீங்க உடனடியாக அது நடக்கும்போது ஐயோ இப்படி ஆகிப்போச்சேன்னு சொல்லி திருப்பி போய் தப்பு செஞ்சா கண்டிப்பா ஒப்புரவாகணும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒருவேளை நீங்கள் தப்பு செய்ய விட்டால் நீங்கள் ஒப்புரவாக வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் உங்களை உருவாக்குவார். ஒரு முறை ஒரு ஒரு காரியத்தை ஆண்டவர் சொல்லி கொடுத்தார், ஒரு உதாரணத்தை. இந்த ராக்கெட் ஒன்று மேலே போகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிவிலெல்லாம் காட்டுவாங்க, பல டன்னு வெயிட் இருக்கிற ராக்கெட் இருக்கும், மேலே போகும். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் மேலே போன உடனே அந்த ராக்கெட்டில் பாதி காரியங்கள் பிரிஞ்சு விழுந்துடும், பிரிஞ்சு கடலில் போய் விழுந்துடும். மீதி தான் மேலே போகும். இன்னும் கொஞ்சம் தூரம் போன உடனே அடுத்த பாதி பிரிஞ்சு விழும், விழுந்துட்டு அடுத்த மீதி போகும். கடைசியாக மேலே எது போய் நிற்கும் தெரியுமா? ஒரு கூடை அளவு உள்ளது மட்டும் போய் நிற்கும். அது ஜஸ்ட் ஒரு கூடை, சேட்டிலைட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த கூடை அளவு மட்டும் தான் போய் நிற்கும். இப்போ கீழே இருந்து தான் எல்லாம் வந்துச்சு. இப்போ ஒரு பிரிவினை ஏற்படும் போது அந்த மேலே போகிற சேட்டிலைட்டு இல்லை, நம்ம கீழே இருந்து ஒன்று மண்ணா வந்தோம், நாம நாம் எல்லாரும் ஒன்றா மேலே போவோம்னா போக முடியாது. கீழே இருந்து ஒரு டிஸ்டன்ஸ் வரைக்கும் இதான் தூக்கிட்டு வரும். ஆனால் அதுக்கு மேலே அது கூட இருந்தால் அது உங்களை மேலே போக விடாமல் கீழே இழுக்கும். அதுக்கப்புறம் அது விழுந்தாதான் இது மேலே போகும். அதே மாதிரி உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நீங்கள் ஆரம்பத்தில் உங்க கூட இருந்தவங்க இப்போ இருக்க மாட்டாங்க, ஒரு சிலரை தவிர. கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சம் பேரை என்ன செய்வார்? ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். அப்போ தான் நீங்கள் அடுத்த ஆவிக்குரிய லெவலுக்கு போக முடியும். அடுத்த லெவலுக்கு போகும்போது அங்கே கொஞ்சம் பேரை கர்த்தர் வச்சிருப்பார். அவங்க உங்க ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு புரோஜனமாக இருப்பாங்க. அங்கிருந்து கொஞ்சம் பேரை ஆண்டவர் ரிமூவ் பண்ணுவார். அடுத்து போய் கடைசியாக எப்படி இருக்கும் தெரியுமா? நீங்கள் கடைசியாக போய் முடிக்கும் போது நீங்களும் ஆண்டவரை மட்டும் இருப்பீங்க. அந்த இடத்துக்கு கர்த்தர் கொண்டு போவார். இன்னைக்கு நாம அந்த அடுத்து மேலே போகும்போது இந்த பார்ட்ஸை கழட்டுற மாதிரி கர்த்தர் ஒரு சிலரை கழட்டுவார். உங்க குடும்பத்திலேருந்து கொஞ்சம் பேரை கழட்டுவார். உங்க சொந்தக்காரங்களை கொஞ்சம் பேரை உங்களை விட்டு விலக்குவார். நீங்க அதுக்கு ஒத்துக்கணும். அது பெரும்பாலும் இந்த சகோதரிமார்கள்ட்ட அந்த பிரச்சனை உண்டு. ஆண்டவர் உங்கள் குடும்பத்தில் ஒரு சிலரை விளக்கும் போது நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. ஆனா பின்னாடி உங்க குடும்பத்தில் பிரச்சனைக்கு அவங்க தான் காரணமாக இருப்பாங்க, அவங்க தான் தொல்லைக்கு காரணமாக இருப்பாங்க. ஒரு நாள் ஆண்டவர் சொல்வார், நான் இதுக்கு தான் உன்னை அன்னைக்கே அவங்கள அனுப்ப சொன்னேன். அவங்களே சொல்லுவாங்க, அன்னைக்கே ஆண்டவர் அனுப்ப சொன்னார், நான் தான் வேணாம் வேணான்னு சொன்னேன். இது வந்து எல்லாத்துக்கும் பொருந்தும். சிலரை கர்த்தர் எடுக்கும் போது விட்டு விடுவது நல்லது. எசேக்கியா ராஜா போகும்போது போயிட்டானா தான் அவனுக்கு நல்லது. அழுது கிழுது பதினஞ்சு வருஷம் வாங்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மனாசே பிறந்துருவான். மனாசே பிறந்தான்னு வச்சுங்க, அவனை மாதிரி மோசமான ராஜா ஒருத்தன் உலகத்திலே கிடையாது. பலருடைய வாழ்க்கையில சிலரை கர்த்தர் விலக்குவார். விளக்கும் போது என்ன செஞ்சிடணும்? ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நம்ம கூட யாரை சேர்க்கணும் யாரை விளக்கணும்னு கர்த்தருக்கு நல்லா தெரியும். முதலாவது ஆண்டவர் வேறு பிரிப்பார், செப்பரேஷன் லைஃப். அந்த செப்பரேஷன் லைஃபுக்கு உங்களை என்ன செய்யணும்? நீங்க அனுமதி கொடுக்கணும். அது ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு பார்ட்.
எல்லாருமே அப்படி ஒரு செப்பரேஷனை கர்த்தர் ஏற்படுத்துவார் கொஞ்ச நாளைக்கு. இப்போ பாருங்க, மோசேயை போய் நாற்பது வருஷம் ஆடு மேய்க்க விட்டுட்டாரு. மூணு வருஷம் பவுலை வெளியே கூட்டிகிட்டு போயிட்டார். எல்லாருக்குமே அந்த ஒரு செப்பரேஷன் இருக்கும். இப்போ இயேசுநாதருக்கு இங்கே இருக்குது நாற்பது நாள் ஒரு செப்பரேஷன் இருக்குது, எல்லாருக்கும் இருக்கும். அது நாற்பது நாள் உருவாக்குற காலம். அதுதான் கர்த்தர் உங்களை உருவாக்குற காலம். அதுக்கு அனுமதி கொடுங்க.